வணக்கம். இப்போ வந்து ஓமலூர் இருக்க முருகர் சிலையை பற்றி நிறைய ஒரு விமர்சனங்களாக எழுந்துட்டுருக்கு. இது வந்து இப்போ தான் எல்லாரோட இதுக்கு கவனத்துக்கு வந்திருக்கு. ஆனால் இதை போல் பல சரியில்லாத உருவங்கள், சரியில்லாத சிற்பங்கள் நிறைய முன்னாடி இருந்தே இருந்துகிட்ருக்கு. ஆனால் அதை பற்றி இந்த மாதிரியான கருத்துகள் கிடைக்காதனால அப்போ இதை பற்றி யாரும் பேசாமல் இருந்தாங்க. ஆனால் சிற்பிகளாகிய நாங்கள் பெருந்தச்சன் வந்து பெருந்தச்சன் குழு மூலமாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு நிறைய முறை நாங்கள் வந்து இதை கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அதாவது ஒரு வீடு கட்டுறதுனா எப்படி வந்து அதுக்கு ஒரு லைசன்ஸ் சர்வேயரோ இல்லை யாரோ ஒருத்தரோட வரைபடம் தயார் செய்து அரசில் அங்கீகாரம் பெற்று வீடு கட்டுறாங்களோ அதை போல் கோயில்கள் சிலைகள் அமைக்கும் போதும் இந்து சமய அறநிலையத்துறையிட்ட அங்கீகாரம் பெற்று தான் பண்ணணும்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரோட்டில் போகிற வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எந்த ஒரு கல்வி அறிவோ சிற்ப அறிவோ இல்லாதவங்களாம் கொடுத்துட்றாங்க. ஆகமப்படி இந்த மாதிரியான விஸ்வரூப சிலைகள் பெரிய சிலைகள் செய்கிறதுக்கு ஆகமத்தில் இடமே இல்லை. ஆனால் இவங்க வந்து வியாபாரத்துக்காக எல்லா கோயிலும் இதை பண்ணிக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு. இதை பற்றி யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான சிற்பங்கள் வந்து வியாபார நோக்கம் தான் செய்யப்படுதே தவிர பக்தியினாலேயோ இல்லை இந்த கலாச்சாரத்துக்காகவோ பண்ணுற மாதிரி இல்லை. இது எல்லாமே வியாபாரம் தான். மலேசியாவில் முதல் ஒன்று பண்ணாங்கன்னால அவங்க பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த விதமான ஒரு அடிப்படை அறிவு இல்லாதவங்க தான் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இது செய்கிறவங்க வந்து அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கிற சிற்பியை தேர்ந்தெடுக்கிற அந்த கர்த்தா வந்து காசு பார்த்து பண்ணுறாங்க. அவங்க இவனால் இதை செய்ய முடியுமா முடியாதாலாம் இவங்க யோசிக்காமல் இவங்க விருப்பத்துக்கு யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு பண்ணுறாங்க. இதெல்லாம் மிக தவறான ஒரு போக்கு. ஆலயங்கள் இந்த மாதிரி சிற்பங்களை அமைக்கணும்னா அரசாங்கம் ஒரு கமிட்டி ஏற்படுத்தணும். எல்லா மாவட்ட அளவிலையும் இந்து சமய அறநிலைத்துறை, கலாச்சார பாதுகாவலர்கள், சிற்பிகள் இந்த மாதிரி இருக்கவங்களை வச்சு ஒரு கமிட்டி வச்சு அந்த கமிட்டியில் பர்மிஷன் வாங்கினா தான் அந்த மாதிரி ஆலயங்களை பண்ணணும்னு சொல்லி இவங்க வாங்கணும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இவங்க பண்ணாமல் இருக்காங்க. நாங்கள் அதை வந்து நிறைய பேர் அரசாங்கத்தை எடுத்து சொல்லியிருக்கோம். அவங்க அதை காதில் வாங்கிக்கிறதில்ல. ரெண்டாவது, ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு அளவில் பண்ணணும். முருகர்லாம் வந்து நவதாளம்னு சொல்லுவாங்க, அந்த அளவில் பண்ணணும். ஆனால் இவங்க இந்த படிக்காதவங்க, இதுக்குன்னு ஒரு கல்லூரி இருக்குது மாமல்லபுரத்தில், அதில் படிச்சிருக்கவங்க எல்லாருமே ரொம்ப தெளிவாக நல்லாவே பண்ணுறாங்க. படிக்காமல் வெளியில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி படிச்சவங்கிட்ட கூலிக்கு வேலை செஞ்சவங்க தான் இந்த மாதிரி தவறெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அரசாங்கத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஸ்தபதினு ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. அது வந்து படித்தவங்க மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேஸ்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் அரசாங்கம் அதை காதில் வாங்காமல் அதிகாரிகளும் மற்றவர்களுக்கு வேண்டிய ஆட்களுக்கு மட்டும் அதை கொடுத்து திறமை இல்லாதவங்க கொடுத்துறாங்க. அவங்க வந்து யாருமே சரியாக அதை பண்ணுறதில்லை. இதை செய்யணும்னா அரசாங்கம் ஒரு கமிட்டி அமைக்கணும். கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி மூலமாக தான் எல்லாருக்குமே அப்ரூவல் கொடுக்கணும். அந்த அப்ரூவல் வாங்கின சிலைகள் மட்டும் தான் செய்யப்படணும். இது எல்லாமே வியாபார நோக்கில் இருக்கிறதுனால இதை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குது. கலாச்சாரம் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால நம்மளோட கலாச்சாரம் தான் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படும்.
அதனால வந்து இதுக்கு இந்து சமயத்தில் வந்து ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் இதை வந்து ரொம்ப கவனம் செலுத்தி சரியான ஆட்கள் மூலமாக இதெல்லாமே செய்யணும். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பன்னாட்டு விமான நிலையத்தில் வந்து ஐராவதம்னு ஒரு சிலை, யானை சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. ஐராவதம் வெள்ளை யானைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. இது அரசாங்கமே பண்ணி வச்சிருக்கு. அது எந்த கமிட்டி அதை பண்ணிச்சு, அந்த குழுவில் இருந்த ஓவியர்கள் யார், அவங்கெல்லாம் வந்து இதை படிக்க மாட்டாங்களா? அவங்க கான்டெம்பரரி ஆர்ட்னு பண்ணும்போது எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு மத சம்மந்தப்பட்ட, நம்ம கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட சிற்பங்கள், கோயில் இதெல்லாம் செய்யும்போது அது உரிய ஒரு குழுவின் அங்கீகாரம் பெற்று தான் பண்ணணும். இந்த அரசாங்கம் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.